அன்பு சொந்தங்களுக்கு மாலை வணக்கம். இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா, தினசரி காலையில் எழுந்திரிச்ச உடனே உலகில் உள்ள எல்லா கடவுளையும் கும்பிட்டுருவேன். இன்றைய பொழுது சமர்ப்பணம், இந்த நாள் நல்ல நாளாக இருக்கட்டும் என சொல்லிவிட்டு உள்ளங்கை பார்ப்பேன். அதுக்கப்புறம் என் கை அதுவாகவே இந்த கம்மலை தேடும், சரியாக இருக்கான்னு பார்ப்பேன். இன்னைக்கு காலையில் என்ன ஆச்சு, இந்த கம்மல், இந்த காதில் உள்ள கம்மல், இந்த வைர கம்மல் என்னாச்சு, கம்மலையும் காணோம், திருகாணியும் காணோம். தங்கம் விற்கிற விலையில இது எங்கே போச்சுன்னு தெரியலேன்னு தலையணை பெட்டெல்லாம் பார்த்தாச்சு. இரவு எழுந்திருக்கிற வெளியில் போகிற சமயத்தில் கீழே விழுந்திருக்கு, அதுவும் கட்டில் அடியில். நம்மளால் குனிஞ்சு எடுக்க முடியுமா? அதுவும் முடியாது. ஒரு சின்ன குச்சி எடுத்துட்டு அப்படி கட்டில் கடியில் இப்படியே போட்டு போட்டு வரும்போது மேல்பாகம் கிடச்சது. மறுபடியும் தேடி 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 திருகாணி வேறு இடத்துல கிடந்தது. இது கிடைக்காம இருந்தால் என்ன ஆயிருக்கும்? தங்கம் விலை வாயில் சொல்லது கூட முடியாது, அந்த அளவுக்கு டே டே பை டே விலை ஏறிட்டே போகுது. என்ன காரணம்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, இந்த திருகாணி கொஞ்சம் லூஸாக இருக்குது. கொஞ்ச நாளாவே லூஸாக தான் இருக்குது. நான் டெய்லி ராத்திரி படுக்கும்போது ரெண்டு கம்மல் நல்ல மாதிரி டைட் பண்ணிட்டு தான் படுப்பேன். நேற்று எப்படியோ விட்டு போச்சு. அப்போதாங்க பாட்டு சொன்ன ஞாபகம் இருக்குது, திருகாணி லூஸாக இருந்தால் பூண்டில் ஒரு பூண்டு பல் எடுத்துட்டு அதில் இந்த திருகாணியை இப்படி ப்ரெஸ் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு மறுநாள் அதை எடுத்து இதில் மாட்டியாச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு இந்த திருகாணி லூஸாகாமல் அப்படியே டைட்டாக இருக்கும். அந்த ஞாபகம் வந்த உடனே காலையில் அதில் போட்டு வச்சேன். இன்றைக்கி உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி அந்த கம்மல் எடுத்து மாட்டியிருக்கேன். மறுபடியும் இன்றைக்கி நைட்டு பூண்டில் மறுபடியும் ப்ரெஸ் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருந்தா நல்லது தானே. திருகாணி லூஸ் ஆச்சுன்னு பயப்பட வேண்டாம். அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டைட்டாக நல்ல மாதிரி இருக்கும், எனக்கு கீழே விழவே விழாது.
உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கா? யாராவது இப்படி செஞ்சுருக்கீங்களா? எங்களுக்கு தெரியும் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் எழுதுங்க. ஞாபகம் வச்சுக்கிடுங்க. டெய்லி ராத்திரி படுக்கும்போது திருகாணி டைட்டாக இருக்கான்னு பார்த்துட்டு படுங்க. தங்கம் விலை மலை போல் ஏறிட்டே போகுது. பயமா.